வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து மாதம் பன்னிரண்டு நாள் இருபத்தி ஒன்பது திங்கட்கிழமை அக்டோபர் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
லட்சிய சமுதாயத்தின் வலுவான கட்டமைப்புக்காக ஒன் பிளஸ் பத்து குழுக்களின் தொடர்ச்சியாக வாழ்வியல் களத்தின் மாநில பொறுப்பாளர் சோமசுந்தரம் அவர்கள் பத்து துறைகளுக்கான பொறுப்பாளர்களை கொண்டு மாநில வாழ்வியல் கள குழுவை உருவாக்கியுள்ளார். தஞ்சை மண்டலம் தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களை கொண்ட தஞ்சை மண்டலத்திற்கு மாவட்ட பொறுப்பாளர்களை கொண்டு மண்டல குழுவை உருவாக்கியுள்ளார் குட்டியப்பன். ஈரோடு மண்டலம் நாமக்கல், ஈரோடு, சேலம் மாவட்ட பொறுப்பாளர்களை கொண்டு ஈரோடு மண்டல குழுவை உருவாக்கியுள்ளார் ஆடிட்டர் கார்த்திக். ஈரோடு மாவட்டம் பத்து கள பொறுப்பாளர்களை கொண்டு ஈரோடு மாவட்ட குழுவை உருவாக்கியுள்ளார் சிவகுமார். சேலம் மாவட்டம் பத்து கள பொறுப்பாளர்களை கொண்டு தமது சேலம் மாவட்ட குழுவை உருவாக்கியுள்ளார் ஸ்ரீகாந்த். கூகலூர் கிராம வளர்ச்சி குழு பத்து துறை பொறுப்பாளர்களை கொண்டு தமது கிராம வளர்ச்சி குழுவை உருவாக்கியுள்ளார் தீபிகா. இன்று ஏனைய மாவட்ட, துறை, கள, மண்டல பட தொகுப்புகள் வந்துவிடும் என்று நம்புவதாக இதற்கான பொறுப்பை ஏற்றுள்ள நாமக்கல் மாவட்ட பொறுப்பாளர் சிவலீலா ஜோதி தெரிவித்தார். கலாம் ஆண்டு விழாவிற்கு பொறுப்பேற்ற பிரமுகர்கள். நல்லோர் வட்டத்தின் அனைத்து செயல்பாடுகளுக்கும் தமிழகம் நெடுகிலும் சமூகத்தில் செல்வாக்கும் நன்மதிப்பையும் பெற்ற பிரமுகர்களும் பொறுப்பேற்று செயல்பட்டு வருகிறார்கள். அந்த வகையில் கலாம் ஆண்டு ஆறு புத்தாண்டு விழாவிற்கான செலவினங்களாக அரங்கம் வாடகை, அரங்கத்தில் பல்வேறு ஏற்பாடுகளுக்கான செலவினங்கள், உணவு, பாரம்பரிய உணவு வகைகள், காலை சிற்றுண்டி, பகல் அருஞ்சுவை உணவு, இரவு கொண்டு செல்ல ஆகியவை முதல் நாளே வருபவர்கள் இரவு தங்க, காலை வருபவர்களுக்காக குளியல் போன்ற வசதிகளுக்காக விடுதிகள் போன்ற செலவினங்களை வழக்கமாக செய்து வரும் அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர்திரு தங்கவேலு, தி சேனல் சிக்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர்திரு விநாயகம், மதுரை பிரபல கான்ட்ராக்டர் பில்டர் உயர் திரு பிரபு, சென்னை கண்ணன் கார்ட்ஸ் உயர் திரு சுரேஷ், ஃபைனான்சியர் வேலு ஆகியோருடன் ஈரோடு பிரபல ஏற்றுமதியாளர் தொழிலதிபர் K K S K Rafiq, Agni Steels partner உயர் திரு கிருஷ்ணமூர்த்தி, நல்லோர் வட்டம் கண் உடல்தானத்துறை பொறுப்பாளர் ஜெயலட்சுமி ஆகியோரும் பல்வேறு துறைகளின் செலவினங்களுக்கு மகிழ்ச்சியுடன் பொறுப்பேற்றுக் கொண்டதாக நல்லோர் வட்டத்தின் வழிகாட்டி நவிலு சுப்பிரமணியம் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
தமது இயல்பான பேச்சினால் உள்ளத்தை கொள்ளை கொண்ட பவா செல்லதுரை மக்களோடு மக்களாக மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி. அக்டோபர் பத்து அன்று ஈரோடு நெக்சஸ் ரோட்டரி சங்கம் தமது தலை தீபாவளியை கொண்டாடியது. அவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக எழுத்தாளர், நடிகர், சமூக சிந்தனையாளருமான பவா செல்லதுரை அழைக்கப்பட்டிருந்தார். அதனை ஐஆர்டிடி மருத்துவக் கல்லூரி டீன் டாக்டர் ரவிக்குமார் அவர்கள் மூலம் கேள்விப்பட்ட ஈரோடு மாவட்ட ஆட்சியர் உயர் திரு கந்தசாமி அவர்களும் பவா செல்லதுரை அவர்களின் உரையை கேட்க மக்களோடு மக்களாக வந்து கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. அப்போது பவா அவர்களின் பேச்சு மிக இயல்பாக அவருக்கே உரித்தான அழகான தமிழில் இருந்ததால் அனைவரும் கட்டுண்டு கேட்டனர். நெக்சஸ் ரோட்டரி தாய்ப்பால் போன்ற பல திட்டங்களை அறிவித்ததற்கு மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி வெகுவாக பாராட்டினார். அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குநர் உயர் திரு தங்கவேலு அவர்கள் நெக்சஸ் அமைப்பிற்கு பெரும் துணையாக இருந்து வருவதற்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது என்று நல்லூர் வட்டம் ஷகிலா தெரிவித்தார்.
தமிழகத்தில் பல்வேறு அமைப்புகளின் செய்திகள். சிவகங்கை மாவட்டம் அரசனூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளிக்கு கல்வி சீர் அளித்த ஊர் மக்கள்.
தலைமை ஆசிரியர் மகிஷா தலைமை வகித்தார். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வராணி ஐயப்பன், வழக்கறிஞர் அன்பரசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாணவர்களின் பெற்றோர்கள், பள்ளி மேலாண்மை குழு, கிராம மக்கள் சார்பில் பள்ளிக்கு கல்வி சீர் கொடுத்து விழா கொண்டாடி மகிழ்ந்தனர். முன்னதாக மந்தை மாரியம்மன் கோயில் முன்பு பொருட்களை அடுக்கி வைத்து சாமி கும்பிட்டனர். பின்னர் பேண்டு வாத்தியங்களுடன் பட்டாசு வெடித்து பெற்றோர்கள் கல்வி சீர் பொருட்களான டேபிள், சேர், பீரோ, குடம், இரும்பு ரேக், சீலிங் பேன், வாளி, குப்பை தொட்டி, வாட்டர் டேங்க், சீருடை உள்ளிட்ட பொருட்களை தலையில் வைத்து ஊர்வலமாக பள்ளிக்கு வந்தனர்.
ஊருக்கு ரொம்ப பெருமை எங்கள் பள்ளி வந்தது. எல்லாரும் மாமன் சீர், ஐத்த சீர் கொண்டு போய் பார்த்துருப்பேன். எங்கள் ஊர் எங்கள் ஊர் பொதுமக்கள் அனைவரும் எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு நாங்கள் எல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லி சீர் கொண்டு வந்தோம். எல்லாரும் குத்து விளக்கு அண்டா கொண்டு வந்து பார்த்துருப்பீங்க. நாங்கள் என்ன ஆயிரம் லிட்டர் சிண்டெக்ஸே கொடுப்போம், பீரோ கொடுப்போம், எல்லாம் கொடுப்போம். கல்விக்கு தேவையான அனைத்தும் கொடுத்தோம். இன்னும் நிறைய கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். என் பள்ளி இன்னும் உயர்நிலை பள்ளியாக மாறணும், அதுதான் எங்களோட ஆசை.
கோடம்பாக்கம் கோவில் திருவிழாவில் உரியடி மற்றும் நீர் விளையாட்டு. சென்னை கோடம்பாக்கம் பிரபல பைனான்சியர் திரு வேலு இவருடைய பாரம்பரிய கங்கையம்மன் கோவிலில் குலசேகர பெருமாள் திருவிழாவை முன்னிட்டு உரியடி மற்றும் வழுக்கு மரம் ஏறுதல் போன்ற வீர விளையாட்டினை அறங்காவலர் திரு வேலு தொடங்கி வைத்தார். மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டுகளித்தனர். தேனி மனிதநேய காப்பக குழந்தைகளின் கொண்டாட்டம், பிரார்த்தனை, அமைதி.
தேனி மாவட்டம் கோடங்கிப்பட்டியில் உள்ள மனிதநேய காப்பக குழந்தைகள் தீபாவளியை முன்னிட்டு புத்தாடைகளை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு கொண்டாடினர். அத்துடன் பதினொன்று பதினொன்று மணிக்கு உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதியை கடைபிடித்தனர். கலாம் ஆண்டு ஆறு புத்தாண்டு விழா சிறக்கவும் பிரார்த்தித்ததாக தேனி மாவட்ட பொறுப்பாளர் திரு சர்ச்சில் துரை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சிக்கு காப்பகத்தின் நிறுவனர் திரு பால்பாண்டி ஏற்பாடு செய்திருந்தார். நல்லூர் வட்டத்தின் விழிப்புணர்வு கள பொறுப்பாளர் முன்னாள் இராணுவ வீரர் திரு ராஜா கலந்து கொண்டார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
கலாம் ஆண்டு ஆறு புத்தாண்டு விழாவிற்கு தி லிட்டில் கிங்டம் பள்ளிக்கு அழைப்பு. தேனியில் உள்ள தி லிட்டில் கிங்டம் மேல்நிலைப் பள்ளிக்கு சென்று உதவி முதல்வர் தனம், பள்ளி உதவியாளர் கௌதம் அவர்கள் கலாம் ஆண்டு ஆறு புத்தாண்டு விழாவில் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டதில் இளம் விஞ்ஞானிகளான ஆர் அகிலேஷ் பனிரெண்டாம் வகுப்பு, மிருதுன்ராஜ் அண்ணான்ஜி பனிரெண்டாம் வகுப்பு, ஹரிபிரசாத் எம் வி பனிரெண்டாம் வகுப்பு, சந்தோஷ் ராஜா ஆர் ஆர் கே பனிரெண்டாம் வகுப்பு ஆகியோருடன் விழாவில் கலந்து கொள்வதாக உறுதியளித்தனர் என்று தேனி மாவட்ட பொறுப்பாளர் சச்சில் துரை தெரிவித்தார். அப்போது மாநில கால்நடைத்துறை பொறுப்பாளர் ஜெயக்குமார், மகளிர் களம் பொறுப்பாளர் மீனா அம்பிகை ஆகியோர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
நெல்லை எஸ் அமைப்பினருடன் பத்து மரக்கன்றுகள் நடவு. தமிழகம் நெடுகிலும் பசுமைக்காக பயணிக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் திருநெல்வேலி எஸ் அமைப்பின் சார்பாக திருநெல்வேலி ராமையன்பட்டியில் பத்து மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டது. ஒவ்வொரு மரங்களின் பயன்கள் பற்றி அரிபரதன் விளக்கினார். அந்த நிகழ்வில் நல்லூர் வட்டத்தின் நெல்லை மண்டல பொறுப்பாளர் வெங்கட், மாவட்ட பொறுப்பாளர் பசுபதி ஆகியோர் கலந்து கொண்டு நல்லூர் வட்டம் பற்றியும் அறிமுகம் செய்தனர். அப்போது எஸ் அமைப்பின் தலைவர் சுல்தான் அவர்கள் உடல் தானம் செய்ய தமக்கு விருப்பம் உள்ளதாக தெரிவித்தார் என்று வெங்கட் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.